Kerala special nendran பழம் ஸ்வீட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நேந்திரம் பழம் வந்து 2 பழம் எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்திருக்கணும். இந்த ஸ்டேஜ் இருக்கிற மாதிரி பழம் எடுத்துக்கோங்க. கட் பண்ணால் இதை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. பழம் வந்து ரொம்பவும் குழஞ்சிருக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டாக இருக்கும் இதை இனிப்பு செய்கிறதுக்கு. இதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சைடில் வந்து பீசஸ் போட்டுக்கோங்க. இந்த அளவு பீஸ் கொஞ்சம் கெட்டியாக போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு பீஸ் நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவு இருந்தால் போதும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நேந்திரம் பழத்தை வந்து ஃப்ரை பண்ணி விட போகிறோம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நேந்திரம் பழத்தை வந்து அப்படியே அந்த நெய்யிலேயே வந்து ஃப்ரை பண்ணுங்கள். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இதை மெதுவாக கிளறி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம். இதை கொஞ்சம் மொத்தமாக நம்ம கட் பண்ணனால தான் இது ஃப்ரை பண்ண ஈஸியாக இருக்குது. இந்த பதம் வர்ற மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கிட்ட நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு இப்போ நெய் உருகுன உடனேயும் நம்ம வந்து முந்திரி பருப்பு சேர்க்க போகிறோம். முந்திரி பருப்போட அளவு பார்த்துக்கோங்க. அதை உடச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணி விடுங்க. இது நல்லா ஃப்ரை ஆன உடனேயும் அடுத்து வந்து உலர் திராட்சை வந்து சேர்க்க போகிறோம். இதோட அளவுகள் பார்த்துக்கோங்க. அதையும் போட்டுட்டு நம்ம இந்த முந்திரியோட ஃப்ரை பண்ணி விட போகிறோம். லைட்டாக ஃப்ரை பண்ணி விடுங்க. இப்போ இது ரெண்டுமே வந்து ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இதோட வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தேங்காவாக இருந்தால் அரை முடி தேங்காவை ஃபுல்லாக திருவி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தேங்காவை துருவி நீங்கள் வந்து இதோட சேர்த்துக்கணும். இது மூணையும் நல்லா நெய்யிலேயே வந்து வறுத்து விடுங்க. அதாவது அந்த தேங்காவோட ஈரப்பதம் வந்து போகணும் நம்மளுக்கு. அந்த மாதிரி இதை வந்து நான் வந்து வறுத்து விட்டுட்ருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம வந்து ஏலக்காய் பொடி சேர்க்கணும். இப்போ தேங்காய் கொஞ்சம் நல்லாவே ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஏலக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூன் கிட்ட சேர்க்க போகிறோம். அதையும் சேர்த்தாச்சு. இப்போ அதையும் போட்டு இந்த மாதிரி வர்ற மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஃப்ரை பண்ண தேங்காவோட ஒரு 2லேருந்து 3 ஸ்பூனுக்குள்ளே நான் வந்து ஜீனி சேர்த்துருக்கேன். ஜீனி சேர்த்துக்கோங்க. அதாவது இந்த தேங்காய்க்கும் அது கரெக்டாக இருக்கணும், நம்ம போட்டிருக்க பழத்துக்கும் சேரணும் இந்த ஜீனி. ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் ஜீனி வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அந்த வாழைப்பழத்தையும் போட போகிறோம். நேந்திரம் பழத்தையும் போட்டுட்டு லைட்டாக வந்து இதை வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி பரட்டி விடுங்க. எல்லாம் வந்து ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிருக்கணும். பாருங்கள், இந்த ஸ்வீட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியான ஒரு நேந்திரம் பழம் ஸ்வீட் ரெடி.